அனைவருக்கும் வணக்கம். இது ஆதித்தமிழன் வலையொலி. நான் உங்கள் வழக்கறிஞர் கரிகாலன் சூர்யா. ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்ம காணொலியை பதிவு செய்யறோம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, TTF வாசன் அவர்கள் கைது நடவடிக்கை பத்தி தான் பேச போறோம். இதுல என்ன பேச வேண்டியது இருக்குன்னா, அவர் வந்து கார்ல வந்து போன் பேசிட்டே வராரு, அதுக்காக கைது நடவடிக்கை. அதுல வந்து வழக்கு ரீதியா அவருக்கு போடப்பட்ட ஐபிசி செக்ஷன்ல வந்து த்ரீ ஜீரோ எயிட், அதாவது த்ரீ not eight வந்து போட்டிருக்காங்க. இது வந்து ஒருத்தருக்கு திட்டமிட்டு மரணத்தை விளைவிக்கும் வகையில செயல்பட்டார் என்ற இது இது வந்து கோர்ட்டே வந்து ஏத்துக்கல. மீதி இருக்கிற வழக்கெல்லாம் வந்து பெயில் செக்ஷன்ன்றதுனால அவருக்கு வந்து உடனடியாக வந்து ஜாமீன் வந்து கிடைச்சிருக்கு. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து போல யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் வந்து கருவுற்ற குழந்தை ஆனா பெண்ணான்னு அதை அறிவிக்கிறாரு, பெண்ணுன்னு அறிவிக்கிறாரு. அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் மன்னிப்பு கோரிட்டாரு. அதனால இந்த கைது நடவடிக்கையை ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை அவர் அண்ணன் உதயநிதி அவர்களை பேட்டி எடுத்தப்போ ஏற்பட்ட பழக்கத்துல இவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டா மன்னிப்போட முடிஞ்சிடும். அதே இவங்களுக்கு பழக்கம் இல்லாத யூடியூபர்னா கைது நடவடிக்கை வரைக்கும் போகும். ஏன்னா இவங்களை எதிர்த்து பேசிட்டா. இப்ப என்னன்னா, அதுல TTF வாசன் கைது நடவடிக்கை போற அளவுக்கு இது என்ன பெரிய கொடுங்கோல் செஞ்சிருக்காரா? இல்ல. அவர் கார் ஓட்டிட்டு வரும்போது போன் பேசிட்டு வராரு, அதுக்கு வந்து அபராதம் விதிக்கலாம். அதுக்கு வந்து ஐபிசி செக்ஷன் முன்னூத்தி எட்டு போட்டதாகவும் அதை வந்து நீதிமன்றமே ஏற்கலைன்னு அவங்களோட வழக்கறிஞர் சொல்றாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, அப்போ இர்ஃபானுக்கு ஒரு மாதிரியான சட்டம், TTF வாசனுக்கு ஒரு மாதிரியான சட்டமா அப்படின்னு நம்ம என்னடா இது முரண்பட்ட விஷயமா இருக்குன்னு யோசிக்கும் போது நமக்கு நமக்கு மட்டும் இல்லாம பாக்குற எல்லாருக்குமே தோன்ற விஷயம் என்னன்னா, அப்போ இப்ப தேர்தலுக்கு முன்னாடி வந்து TTF வாசன் வந்து அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு மாற்றத்துக்காக நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னது நினைவுக்கு வருது. இப்ப நான் சொல்றது மூலியமா கூட உங்களுக்கு நினைவுக்கு வரலாம். ஒருவேளை நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சு பேசுறவங்கள ஒரு அச்சுறுத்தி பார்க்கணும், திரும்ப பேசக்கூடாதுன்னு அவங்களுக்கு தோண வைக்கிறதாகவும் இந்த திமுக அரசு இது செய்யுதுன்னு பாக்குற மக்களுக்கு இயல்பாகவே தோண வைக்கிறது இந்த அரசு. அது மட்டும் இல்லாம அண்ணனை ஆதரிச்சு பேசின அதே போல கே ஜே விக்கி என்பவரையும் வந்து கைது நடவடிக்கை செஞ்சாங்க. அவர் ஒரு என்னோட வழக்கு சார்ந்த சிறைவாசிகள் புழல் சிறையில பார்க்கும்போது அங்கிருந்த விக்கி நம்ம பார்த்து பேசும்போது கூட இந்த வழக்குல வந்து நான் வந்து என்னோட ஊழியரை தாக்கியதா சொல்றாங்க, ஆனா நான் வந்து தாக்கவே இல்லை, என்னை வந்து இந்த வழக்குல திட்டமிட்டு சேர்த்திருக்காங்க, அதுக்கு காரணம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நான் ஆதரிச்சு பேசுறேன்னு என்கிட்ட பதிவு செஞ்சாரு. அப்பவே இந்த காணொலி பதிவு செய்யணும்னு நினைச்சேன். ஆனா நமக்கு அப்ப தோணாது. இப்ப TTF வாசனுக்கு இது நடக்குதுன்னும் போது கரெக்டா சரியா வந்து தேர்தலுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருமே நமக்கு ஆதரவா பேசினவங்க, அவங்கள திட்டமிட்டு இனிமேல் பேசவும் கூடாது, பேச நினைக்கிறவங்களையும் பேச விடாம ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும்னு திமுக அரசாங்கம் செய்யுதுன்னு பாக்குற மக்களுக்கு இயல்பாவே தோண வைக்குது.
அதனாலதான் செய்தோன்னு மக்களை வந்து பாக்குற நம்மளையும் வந்து தோண வைக்குது. அப்போ ஏன்னா இவருக்கு ஒரு மாதிரியான சட்ட நடவடிக்கை நடவடிக்கை இவருக்கு ஒரு மாதிரியான, அதாவது இர்ஃபானுக்கு ஒரு மாதிரியான சட்ட நடவடிக்கையும் TTF வாசனுக்கு ஒரு மாதிரியான சட்ட நடவடிக்கையும் உடனுடனே கைது பண்ணுற அளவுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. அப்போ கைது பண்ணிட்டு போகும்போது TTF வாசன் சொல்றாரு, என்னாலதான் இளைஞர்கள் கெட்டு போறார்களா, தெருக்கு தெரு மதுபான கடை இருக்கு அப்படின்னு ஒண்ணு பதிவு சொல்றாரு. நம்மளும் அதான் சொல்றோம், தெருக்கு தெரு மதுபான கடை இருக்கு, அதெல்லாம் மூடுங்க, ட்ரங்க் அண்ட் டிரைவ் வந்து குறையும். அதே போல நீங்க ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணிட்டு போறவங்களை பிடிக்கிறதுக்கு க- நவீன கருவி இருக்குது, கண்டுபிடிச்சிருங்க. இந்த கஞ்சா அடிச்சுட்டு செயின் இருக்க போறவனும் கொலை குற்றத்துல ஈடுபட போறவனும் நிறைய விபத்துகளை ஏற்படுத்தணும் கண்டுபிடிக்க ஒரு கருவி உருவாக்குங்க, நல்லா இருக்கும்ல, கண்டுபிடிங்க. போதை மாத்திரை பயன்படுத்திட்டு போற நபர்களை கண்டுபிடிக்க இதே மாதிரி ஒரு கருவி உருவாக்குங்க. அதுல ஆர்வம் செலுத்துங்க. ஆர்வம் செலுத்தணும்னு செலுத்தி அதுல இருந்து சரிப்படுத்துங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை ஆதரிச்சு பேசுறவங்களை வந்து அச்சுறுத்தணும்னு நினைக்கிறது வந்து ஆஹ் வந்து இயல்பாவே நமக்கு என்ன தோணுதுன்னா, இது வந்து அந்த மாதிரி யாரும் ஆதரிச்சு பேசக்கூடாது அப்படின்றது திமுக அரசு நினைக்குதோன்னு நமக்கு மட்டும் இல்லை, பார்க்குற மக்களுக்கும் இயல்பா தோணுது. நன்றி, வணக்கம்.